ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. ஸ்ரீரங்கநாத திவ்யமணி பாதுகாப்யாம் நமக. ஸ்ரீரங்கம் போல வருமா? அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வைணவத்தின் ஒரு உன்னதமான உண்மையான பிரார்த்தனை. இதற்கு முன் வரும் பிரார்த்தனை அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ என்று தொடங்குவர். அரங்கநகரும் அரங்கனின் அடியார்களும் வைணவத்தின் ஆணிவேர். இங்கு அரங்கனும் அரங்கன் திருமுற்றத்து அடியார்களும் மகிழ்ந்து இருப்பாரானால் இந்த உலகும் மகிழும், மலர்ந்திருக்கும். ஏனென்றால் அரங்கன்தான் பிரம்மாக்களுக்கும் வேத சொரூபமாம் கருடனுக்கும், அதாவது வேதம் அனைத்திற்கும், வைகுண்டத்திற்கும், மூ உலகிற்கும், அகில லோகத்திற்கும் ராஜா. இந்த ராஜாவானவர்தான் ஸ்ரீரங்கத்திலும் நம் அனைவரது உள்ளத்திலும் பள்ளி கொண்டு நம்மை கொள்ளை கொண்டுள்ளான். இதனை ஆதிசங்கரர் பிரம்மாதிராஜே கருடாதிராஜே வைகுண்டராஜே சுரராஜராஜே த்ரைலோக்கியராஜே அகிலலோகராஜே ஸ்ரீரங்கராஜே ரமதாம் மனோமே ஸ்ரீரங்கராஜே ரமதாம் மனோமே என மிக அழகாக வர்ணிக்கின்றார். ஸ்ரீரங்கம் உலகம் அனைத்திற்கும் மையமாக விளங்கும் ஒரு உன்னதமான சக்தி. பரமபதம் முழுவதும் எப்படி இந்த உலகமானது கடலால் சூழப்பட்டுள்ளதோ அதை போன்று அமிர்தத்தினால் சூழப்பட்டுள்ளதாம். அந்த அமிர்த கடலானது ஒரு சமயம் தழும்பி ஒரு சில துளிகள் விழுந்த இடமே திருவரங்கம். ஸ்ரீ நம்பெருமாள் திருவடிகளே சரணம். சரணம் சரணம் ஸ்ரீரங்கா, திருவடி சரணம் ஸ்ரீரங்கா.
ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாப்யாம் நமக. ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ரங்கநாத பரபிரம்மணே நமக. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.